தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்முடைய ஆசிரிய பெருந்தகைகள் அல்லாமா பிஎஸ்பி ஜைனுல் ஆபிதீன் ஹசரத் அவர்கள், அல்லாமா முகமது ஷப்பீர் அலி ஹசரத் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பாக்கவி ஆலிம்கள் விழா நடத்திய போதெல்லாம் அவர்களின் நினைவுகளை நம்முடைய நெஞ்சில் விரியச் செய்கிற வண்ணம் அழகான கவிதை வரிகளால் பாடல் இசைத்த மரியாதைக்குரிய சென்னை ஈதுகா பள்ளிவாசலின் தலைமை இமாம் மரியாதை மிகு மௌலவி எஸ் அப்துல் கையூம் பாகவி ஹசரத் அவர்கள் கீதம் இசைக்க வருகிறார்கள். இந்த மேடையில் மரியாதைக்குரிய தாருல் உலூம் சவுதியா அரபு கல்லூரி சிந்தாமணிப்பட்டி அதன் நிறுவனர் மற்றும் முதல்வர் மரியாதைக்குரிய எஃப் சராஜுத்தீன் அகமது ரஷாதி ஹசரத் அவர்களும், மௌலானா அல்ஹாஜ் எம் ஏ அசீசுர் ரஹ்மான் ஆலிம் ஜாமியா அஷ்ரத்துல் முபஷரா அதன் பொருளாளர் அவர்களும், ரஹமத் மஸ்ஜித் பெரியகுளத்தின் தலைவர் மரியாதைக்குரிய T M S Naushad Ahmed Haji அவர்களும் விழாவின் மேடையில் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய பாகவி சொந்தங்கள் மற்றும் எங்களுடைய உயிருக்கு உயிரான பாசத்திற்குரிய உஸ்தாதுமார்கள் மற்றும் குறிப்பாக எங்களுடைய ஆசிரியர் தந்தை ஹசரத் அவர்களை பற்றி பாடுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லிஃப் குலூபனா அஸ்லிஹ் உமூரனா அல்லாஹும்ம ஹதீனா சுபுலஸ்ஸலாம். பாசங்கள் பொழிந்திடும் பாக்கவிகள் சங்கமம், பாதைகள் மாறிடாமல் காத்தருள் அல்லாஹ், பாக்கியம் நிறைந்த சுவனம் சேர்த்தருள் பாதைகள் மாறிடாமல் காத்தருள் அல்லாஹ், பாக்கியம் நிறைந்த சுவனம் சேர்த்தருள். அல்லிஃப் குலூபனா அஸ்லிஹ் உமூரனா அல்லாஹும்ம ஹ்தீனா சுபுலஸ்ஸலாம். பாசங்கள் பொழிந்திடும் பாக்கவிகள் சங்கமம், பாதைகள் மாறிடாமல் காத்தருள் ரப்பி, பாக்கியம் நிறைந்த சுவனம் சேர்த்தருள். மின்னுகின்ற விண்மீன்கள் மண்ணகத்தில் இறங்கி வந்து மாநாடு நடத்துகின்ற காட்சி போல இந்த மாண்பான பாக்கவிகள் கூட்டம் இது. மின்னுகின்ற விண்மீன்கள் மண்ணகத்தில் இறங்கி வந்து மாநாடு நடத்துகின்ற காட்சி போல இந்த மாண்பான பாக்கவிகள் கூட்டம் இது. அந்நியத்தை களையெடுத்து ஐக்கியமாய் இணைந்து வந்து, அந்நியத்தை களையெடுத்து ஐக்கியமாய் இணைந்து வந்து அளவலாவி மகிழுகின்ற சொந்தம் இது. அண்ணல் ஆலாவின் ஆன்மீக பந்தம் இது. அளவலாவி மகிழுகின்ற சொந்தம் இது. அண்ணல் ஆலாவின் ஆன்மீக பந்தம் இது. அல்லிஃப் குலூபனா அஸ்லிஹ் உமூரனா அல்லாஹும்ம ஹ்தீனா சுபுலஸ்ஸலாம். பாசங்கள் பொழிந்திடும் பாக்கவிகள் சங்கமம், பாதைகள் மாறிடாமல் காத்தருள் அல்லாஹ், பாக்கியம் நிறைந்த சுவனம் சேர்த்தருள். வல்லோனின் இறைமறைக்கும் வல்லல் நபி பொன்மொழிக்கும் விளக்க உரை செய்கின்ற வித்தகராம், எங்கள் வெற்றிக்கு வழி சொன்ன உத்தமராம். வல்லோனின் இறைமறைக்கும் வல்லல் நபி பொன்மொழிக்கும் விளக்க உரை செய்கின்ற வித்தகராம், எங்கள் வெற்றிக்கு வழி சொன்ன உத்தமராம். வீரியத்தை விதைத்து எம்மில் விளக்கங்களை செழிக்க வைத்த, வீரியத்தை விதைத்து எம்மில் விளக்கங்களை செழிக்க வைத்த விருட்சம் ஒன்று விருது பெறும் நிகழ்ச்சி இது. விழுதுகள் நாம் மகிழுகின்ற தருணம் இது.
மனாருல் உலமாவுக்கு மர்ஹபா, மேதைகளின் கலங்கரைக்கு மர்ஹபா. மனாருல் உலமாவுக்கு மர்ஹபா, மேதைகளின் கலங்கரைக்கு மர்ஹபா. அல்லிஃப் குலூபனா அஸ்லிஹ் உமூரனா அல்லாஹும்ம ஹ்தீனா சுபுலஸ்ஸலாம். பாசங்கள் பொழிந்திடும் பாகவிகள் சங்கமம், பாதைகள் மாறிடாமல் காத்தருள் அல்லாஹ், பாக்கியம் நிறைந்த சுவனம் சேர்த்தருள். பாக்கியாத்தன்னும் சோலை பாக்கியத்தின் தவசாலை, பாசத்தை பொழிந்த எங்கள் ஆசான்கள் எம்மை பாரினிலே ஜொலிக்க வைத்த மேதைகள். பாக்கியாத்தன்னும் சோலை பாக்கியத்தின் தவசாலை, பாசத்தை பொழிந்த எங்கள் ஆசான்கள் எம்மை பாரினிலே ஜொலிக்க வைத்த மேதைகள். அண்ணல் ஆலா வழியில் அழகான தீன் கல்வி, அண்ணல் ஆலா வழியில் அழகான தீன் கல்வி அருளிய எம் ஞான தந்தைகளை மற்றும் அல்பாக்கியாத்தின் செல்ல பிள்ளைகளை. அல்லாஹும் அருள அன்ஹும் வ அன்னா وأدخلنا الجنة مع حبيبنا صلى الله عليه وسلم. ألف قلوبنا أصلح أمورنا اللهم اهدنا سبل السلام. பாசங்கள் பொழிந்திடும் பாகவிகள் சங்கமம், பாதைகள் மாறிடாமல் காத்தருள் அல்லாஹ், பாக்கியம் நிறைந்த சுவனம் சேர்த்தருள். பாதைகள் மாறிடாமல் காத்தருள் அல்லாஹ், பாக்கியம் நிறைந்த சுவனம் சேர்த்தருள். அஸ்ஸலாமு அலைக்கும்.